உலகில் தோன்றிய கட்சிகளில் இப்படியும் ஒரு கட்சியா நாம் தமிழர் கட்சி? இது குறித்தான காணொளி தான் இந்த காணொளி. தமிழ் தலைவன் நேயர்களுக்கு வணக்கம். உலகத்தில் இதுவரை எல்லா நாடுகளிலும் பல கட்சிகள் துவங்கப்பட்டிருக்கலாம். மேலும் பல கொள்கைகளுக்காக அது துவங்கப்பட்டிருக்கலாம். மனித நேயம் பேசியிருக்கலாம். மேலும் மனிதர்களுக்காக பல தியாகங்களை பல கட்சிகள் செய்திருக்கலாம். ஆனால் தற்பொழுது தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கின்ற கடந்த பதினான்கு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக அரசியல் களம் கண்டு கொண்டிருக்கின்ற செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது மனித நேயத்தை தாண்டி உயிர்மை நேயம் பேசுகின்ற ஒரு கட்சியாக உருவெடுத்து நிற்கின்றது. இதுவரை உலகில் தோன்றிய எல்லா கட்சிகளும் மனித நேயம் பேசியது. ஆனால் உலகத்தில் தோன்றிய ஒரே ஒரு கட்சியான நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் உயிர்மை நேயம் பேசுகின்றது. அனைத்து உயிர்களுக்கான அரசியல் பேசுகின்றது. நீர்வளம், கனிம வளம், காற்று வளம், மண் வளம் போன்ற அனைத்து வளங்கள் குறித்தான செய்திகளை பேசுகின்றது. இவைகளெல்லாம் இருக்க வேண்டும் என்று பேசுகின்றது. ஒரு சிட்டுக்கும் ஒரு மைனாக்கும் ஒரு குருவிக்கும் ஒரு தேனீக்கும் கூட அரசியல் இந்த பூமியில் நடக்க வேண்டும் என்ற உயிர்மை நேயத்தை தமிழ்நாட்டு மக்களிடத்தில், தமிழ் மக்களிடத்தில், குறிப்பாக தமிழ் இளைஞர்களிடத்தில் மிகப்பெரிய செய்தியாக கொண்டு போய் சேர்த்து அந்த விதைகளை விதைத்து வருகின்றது. இதை எதனுடைய அடிப்படை என்றால், எதிர்காலத்தில் இந்த பூமி நன்றாக வாழ்வதற்கும் இந்த பூமியில் உள்ள இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்படுவதற்குமான விதையாகும். இந்த விதைகள் விதைக்கப்பட்டால்தான் இதை மனதில் சுமந்த இளைஞர்கள் எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்கான எல்லா செயல்பாடுகளையும் எல்லா வழிமுறைகளையும் தேடி தேடி எடுத்து அதை செயல்படுத்துவார்கள். அந்த அடிப்படையில் எதிர்காலத்தில் நிச்சயமாக இளையோர்களாலும் கல்வியாளர்களாலும் போற்றப்படக்கூடிய இடத்தில் நாம் தமிழர் கட்சி நிற்கும். ஏனென்றால் உலகத்திலேயே முதன் முதலில் உயிர்மை நேயம் பேசிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சியாக இருப்பதால் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி என்பது செய்தது செயலல்ல, மாறாக புரட்சி என்று அனைவராலும் கொண்டாடப்படும். அந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சி என்பது தொடர்ச்சியாக பல செயல்களை உயிர்மை நேயத்துடன் செய்து வருகின்றது. பல கோடி பனை திட்டம் என்ற ஒரு செயல்பாடு, அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்கு இண்டு இடுக்கு எல்லாவற்றிலும் தேடி தேடி பனை விதைகளை விதைத்து பனை மரங்களை வளர்க்க ஒரு மிகப்பெரிய திட்டம் தீட்டி அதை செயல்படுத்தினார்கள். அதை செய்து கொண்டும் இருக்கின்றார்கள். ஆட்சி அரியணையில் இல்லாமல், அதிகாரத்தில் இல்லாமலேயே வெறுமனே உறுப்பினர்கள் வைத்தே இந்த பல கோடி பலை பனை திட்டத்தை செய்து முடித்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால், ஒருவேளை ஆட்சி அதிகாரம் கையில் இருந்தால் நிச்சயமாக இயற்கை வளங்களை எந்த அளவிற்கு பாதுகாக்க முடியுமோ அந்த அளவிற்கு முற்றுமுதலாக இறங்கி நின்று பாதுகாப்பார்கள் என்று கூறினால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. நாம் தமிழர் கட்சி என்பது போதிக்கக்கூடிய உயிர்மை நேயம் அனைத்து உயிர்களுக்குமான உயிர்மை நேயமாக இருக்கின்றது. வெறுமனே மக்களுக்கான அரசியல் என்று யாராலும் கூறிவிட முடியாது. மக்களுக்கு மட்டும் அரசியல் செய்ய இந்த மண்ணில் பல கட்சிகள் இருக்கின்றன.
ஆனால் மக்களை பாதுகாக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் செய்கின்றது. அதனுள் மக்களும் வருவார்கள் என்பதுதான் இதில் மிக முக்கிய கருத்தாக இருக்கின்றது. எது எப்படி இருந்தாலும், எங்கு எது நடந்தாலும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் சமரசமற்ற தொடர்ச்சியான ஒரு முன்னேற்றத்தை, முன்னெடுப்புகளை எடுத்து கொண்டிருக்கின்றன. இதனுடைய வெற்றியாக, இதனுடைய பிரதிபலனாக நிச்சயமாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை நாம் தமிழர் கட்சி பெறும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இதற்கு முன்பு நடந்து முடிந்த தேர்தலில் முப்பது லட்சம் வாக்குகளை பெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு மிக முக்கிய செய்தியாக இருக்கின்றது. நன்றி மக்களே, மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் போடுகின்ற காணொளிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்யுங்கள். எந்த அளவிற்கு இதில் மாற்றம் செய்ய வேண்டும் என்பதையும் எனக்கு வலியுறுத்தி கமெண்டில் கூறுங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.